Welcome, sir. Welcome to our beautiful premises. I call our beloved principal of Athayi Arabic and VO Exam Training Academy, Ustad N. Tariq Ahmad Alim Bilali Ustad, to honor our chief community with a shield. Guys, give you a big clap. It's the perfect time to hear golden words from our chief community. Yes, Sultan Alauddin sir, please give some speech to us.
அவுது பில்லாஹி மினஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவதாக. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களே, துணை முதல்வர் அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கின்ற சமூக ஆர்வலர் அப்பாஸ் மந்திரி அவர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இதயம் கனிந்த அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. ஒவ்வொரு வாரமும் இந்த கொடியேற்றக்கூடிய நிகழ்ச்சியானது நம் கல்லூரியிலே மிக சீரும் சிறப்போடும் நடந்து வருகிறது என்பதை நான் நன்கு அறிவேன். ஏனென்றால் அவ்வப்போது ஓய்வு நேரங்களிலே அந்த யூடியூப் சேனலில் வந்து பார்த்துக்கிட்டு உங்களுடைய செயல்பாடுகள் அத்தனையுமே நான் கண்காணித்து கொண்டு வருகிறேன். மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வருகின்றது. இந்த நிறுவனத்திற்கு எனது முதற்கண் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது நீங்கள் அத்துணை பேருமே உண்மையிலேயே இந்த கல்லூரியில் படிப்பதற்கு புண்ணியம் செய்தவர்கள், கொடுத்து வைத்தவர்கள், பாக்கியவான்கள் உண்மையிலேயே. ஏனென்று கேட்டால், நீங்கள் அத்துணை பேர்களுமே சைத்தானை விட்டு விலகி அல்லாஹ்வுடைய பாதுகாவலிலேயே இருக்கின்றீர்கள். அதே மிகப்பெரிய பாக்கியம். சைத்தான் என்று எதை சொல்கிறேன் என்று உங்களுக்கு நன்றாகவே தெரியும்.
சைத்தான் உலகத்தை கையிலே அடங்கியிருக்கு. செல்ஃபோனு, அடுத்து என்னது, வீட்டில் இருக்கக்கூடிய சைத்தான் டிவி. இந்த ரெண்டையும் விட்டு விலகி இருந்தாலே நீங்கள் வந்து வெற்றியாளர்கள் தான். அது மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அன்றாடம் நம்ம பார்க்குறோம். இப்போ மாணவர்கள் கையில் பூரா செல்ஃபோன் இருக்குது. ஏன்னா நானும் தலைமை ஆசிரியர் தான். 15 வருடங்களாக இந்த தலைமை ஆசிரியர் பணியிலே இருக்கின்றேன். அதற்கு முன்னதாக 10 வருடங்களாக ஆசிரியர் பணியிலே இருக்கின்றேன். மாணவருடைய மனநிலை ஆனால் 5 கையும் ஒன்று போலையா, 5 விரலும் ஒன்று போலையா இருக்குது? இல்லை, ஒவ்வொரு வித்தியாசங்கள் எல்லாம் நம்ம வந்து என்ன செஞ்சிட்டோம், அனுபவப்பட்டுட்டோம். இருந்தாலும் மாணவருடைய நலன் கருதி நம்ம என்ன செய்கிறோம், மாணவரோடு போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம். நான் எல்லா மாணவர்களும் சொல்லலை, ஒரு சில மாணவர்கள் என்ன. அப்போ அந்த சைத்தானை விட்டு நீங்கள் பாதுகாப்பில் இருக்கீங்கன்னா நீங்கள் இப்போ வெற்றியாளர்கள் தான் நிச்சயமாக, அதில் மறுக்க முடியாது. நம்ம ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா வீட்லேயும் பெற்றோர்களும் அந்த அளவுக்கு ஒரு சில பெற்றோர்கள் ஒத்துழைப்பு கொடுக்காங்க, ஒரு சில பெற்றோர்கள் ஒத்துழைப்பே கிடையாது. நான் வீடுகளில் பார்த்தீங்கன்னா வீட்டில் அப்படி தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். அப்போ மாணவர்கள் எப்படி படிப்பான் பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல்? கொஞ்சம் நினச்சி பாருங்க பார்ப்போம். ஆக ஏன்னா நான் கண்ணால் பார்த்துருக்கேன், மாணவர்கள் வந்து ஸ்கூலுக்கு வர்றாங்க, சாயங்காலம் ஸ்கூல் முடிஞ்சு போன உடனே அப்படியே வீட்டுக்கு போய் செல்லை எடுத்துகிட்டு ஸ்கூலுக்கும் செல் கொண்டு வரலாம், தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா ஒரு இடத்துல உட்காந்து எப்படி என்ன பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நமக்கு ரவுண்ட் அடிக்கிற வேலை தான் நம்ம மாணவர்கள். அதில் முக்கியமாக 10வது மாணவர்களை வந்து ரொம்ப கண்காணிப்பேன். ஏன்னா அரசு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள். ஏன்னா ஒரு இடத்துல ஒரு 3 மாணவர்கள் உட்காந்து செல்ஃபோனு கேம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் போய் நிற்க 10 நிமிஷமாக நிற்க, ஏன்னா பார்க்கவே இல்லை, அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கேன். எப்போ தான் பார்ப்பான் அப்படின்னு பார்க்குறேன். அப்புறம் இன்னொருத்தர் தான் வராரு, போகிற வழி வராரு, சார் நின்று பார்த்துக்கிட்டு இருக்காரு, என்னடா செய்கிறீங்க அப்படிங்கிறாரு. அப்புறம் தான் ஆன்னு பார்க்குறான். அந்த அளவுக்கு அடிமையாகிட்டாங்க. நம்ம வாட்ஸ்அப்லேயே சில செய்திகளை பார்க்குறோம். என்ன அதாவது அம்மா படி படி படின்னு சொல்கிறாங்க. என்ன ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்த செய்தி, அந்த மாணவன் என்ன செய்ய கேட்க மாட்டேங்கிறான். செல்லை பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க. திரும்ப புக் எடுத்து படிக்க அவனுக்கு மைண்டு அப்படியே டைவர்ட் ஆகுது, வேறு சிந்தனைகள் போகுது. உன்னை என்ன செய்யறான், ஒரு பெரிய கட்டியத்துக்கு அம்மா மண்டையை ஓங்கி அடிக்கிறான். அம்மா மயங்கி விழுதுறாங்க, செல்போன் எடுத்து விளையாடிக்கிட்டு இருக்கான். அந்த அளவுக்கு இப்போ வந்து இந்த உலகம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, போய்கிட்டு இருக்கு. அதனால் நீங்கள் அதனால் சொல்லுது, நீங்கள்லாம் கொடுத்து வச்சவங்க அப்படின்னு நம்ம வந்து என்ன செய்கிறோம், சொல்கிறோம். உண்மையிலேயே இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. ஏற்கனவே நம்ம பள்ளி கல்லூரியுடைய முதல்வர் வந்து ஒரு 2 மாதத்திற்கு முன்னால் என்னை 2-3 தடவை அழைப்பு கொடுத்தாங்க. எனக்கு வந்து இங்கே வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. மேலும் இதற்கு முன்னால் பேசிய மாணவர்கள் மிக அருமையாக பேசுனாங்க. இப்போ சிறப்பு விருந்தினர்கள்லாம் பேசுறதுக்கு என்ன செய்வாங்க, கடைசியாக கொடுத்துருவாங்க. ஏன்னா முதல்ல எல்லாரும் பேசி முடிச்சிருவாங்க. அப்போ கடைசியாக குடும்பம் பேசுறது, நம்ம பேச வந்ததை எல்லாருமே நீங்கள் மாணவர்களை நீங்களும் பேசிட்டீங்க. நம்ம சகோதரர் அப்பாஸ் பத்ரி அவர்களும் என்ன செஞ்சிட்டாங்க, பேசிட்டாங்க.
ஏன்னா முதல் மாணவர் ஆங்கிலத்தில் உரையாற்றினால் ஒரு மாணவர் ஒரு கேரக்டர் லாஸ் அப்படின்னா எல்லாமே லாஸ். அருமையான பாயிண்ட், கடைசி பாயிண்ட்டு. அதே மாதிரி நம்ம மாணவர் தமிழிலே உரையாற்றும் போது மிக அருமையான கருத்துக்கள் ஆசிரியருடைய இதை பற்றி சொன்னாங்க. உண்மையிலேயே எங்களை பழைய மாதிரி இப்போ நாங்கள் படிக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி எங்களுக்கு இல்லையேன்னு நாங்கள் இப்போ வருத்தப்படுறோம். இந்த மாதிரி ஒரு அமைப்பு இல்லை, ஒரு மதரசா எங்களுக்கு ஏற்படுத்தலையே, இருந்தால் நாங்கள் இதை விட நாங்கள் சிறப்பாக வந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் என்ன செய்யுது எங்கள் உள்ளத்திலே என்ன செய்கிறது தோன்றுகின்றது. இதை பார்க்குறதுக்கு எங்களுக்கு மிக சந்தோஷமாக இருக்கிறது. நீங்கள் வந்து என்ன செய்ய எல்லாருமே நல்லா படிக்கக்கூடியவங்க தான், நல்ல எல்லா விஷயமானவங்க தான். ஏன்னா ஆசிரியருடைய பணியை பற்றி அழகாக சொன்னார். ஒரு மாணவனுக்கு வந்து உண்மையிலேயே அவனுடைய எதிர்காலம் தீர்மானிக்கப்படக்கூடியது அவனுடைய வகுப்பறை தான். இப்போ நாங்கள்லாம் அப்படி இருந்து படித்து வர போய் தான், ஏன்னா நாங்கள்லாம் அப்படி இருந்தோம்னா நாங்களாம் படிக்க மாட்டோம்ப்பா, எனக்கு படிப்பு அந்த அளவுக்கு வராது. நாங்கள்லாம் கடைசி பெஞ்சில் வந்து கடைசி பெஞ்சு, கடைசி தான் என்னை எழுப்பி விடுவாங்க, நீ சொல்லிட்டா அப்படிம்பாங்க. ஏன்னா ஆனால் அப்படி நம்ம நினைக்கக்கூடாது. கடைசி பெஞ்சில் இருக்கவங்க தான் இப்போ வாழ்க்கையில் எழுதிக்கிட்டு இருக்காங்க, முன்னேறிக்கொண்டே வருகின்றார்கள். ஏன்னா முன்னால் வாழ்க்கை என்ன செய்யலாம், டேர்னிங் பாயிண்ட்டு, மெச்சூரிட்டி மாற மாற அவனுடைய எல்லாமே மாற மாற அவனுடைய எல்லாமே என்ன செய்கிறது மாறிக்கொண்டு வாழ்க்கையில் என்ன செய்ய வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து அதை நம்ம நடத்தக்கூடிய நடத்தையில் தான் என்ன செய்கின்றது இருக்கின்றது. இதில் வந்து முயற்சி திருவினையாக்கும், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, ஒவ்வொரு வாரமும் ஏகப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அறிவுரைகள் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க, நீங்களும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதில் வந்து தன்னம்பிக்கை, விடாமுயற்சி என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. என்ன இப்போ அதுக்கு ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டாக ஒரே ஒரு சின்ன கதையை மட்டும் சொல்லி, நம்ம அறிவியல் ஆசிரியர், அதனால் நம்ம அறிவியல் அறிஞரை பற்றி ஏதாவது சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்கனவே இதில் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது வந்து சிறந்த அறிவியல் அறிஞர் தாமஸ் ஆல்வா எடிசன், அவரை பற்றி நீங்கள் அதாவது தெரிஞ்சிருப்பீங்க. இந்த மைக்கிலிருந்து பல்பிலிருந்து கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட சாதனங்களை கண்டுபிடிச்சவர். அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சிறிய ஒரு சம்பவத்தை மட்டும் நான் சொல்லி இந்த இதிலிருந்து விடைபெறலாம் என நினைக்கின்றேன். அவரால் அவருடைய பள்ளி பருவம் வகுப்பிலே பள்ளியில் படித்து கொண்டிருக்கிறார். அப்போது அந்த பள்ளியினுடைய ஆசிரியர் அவரை அழைத்து ஒரு ஒட்டப்பட்ட கவர், அதாவது லெட்டர் உள்ளே வைக்கப்பட்ட ஒரு கவரை அவரிடம் ஒப்படைக்கிறார். இதை உன்னுடைய தாயிடம் போய் கொடு என்று கூறி அவர் அதை கொடுத்து அனுப்புகிறார். தாமஸ் ஆல்வா எடிசனும் அதை கொண்டு வந்து தனது தாயிடம் அந்த கவரை கொடுக்கிறார். தாய் அதை பிரித்து அதிலே உள்ளே என்ன இருக்கிறது என்ற அந்த கடிதத்தை படித்து பார்க்கிறார். அப்படியே கண்ணீர் தாயினுடைய முகத்திலிருந்து கண்ணீர் வருகின்றது. அப்போது தாமஸ் ஆல்வா எடிசன் தன் தாயிடம் கேட்கிறார், ஏனம்மா அழுகிறாய், அந்த கடிதத்திலே அப்படி என்ன இருக்கின்றது என கேட்கும்போது அந்த தாய் தன்னுடைய மகனிடம் சொல்கிறாய், எப்பா பையனே, மகனே, நீ மிகச்சிறந்த அறிவாளி, உனக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த ஸ்கூலில் வந்து வாத்தியார்கள் இல்லை, அதனால் உங்களுடைய மகனை உங்கள் வீட்டிலேயே இருக்க வைத்து படிக்க சொல்லிக் கொடுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த லெட்டரில் எழுதியிருக்குப்பா அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு அப்படியே ஆனந்தம் ஆயிடுச்சு. ஆஹா, நம்ம அவ்வளோ பெரிய அறிவாளியா என்ன? அப்போ தாய் வந்து அப்படி சொல்லியிருக்கா. அப்போ அந்த அறிவாளி அப்படிங்கிறத அவன் நிரூபிக்கிறதுக்காக அவன் என்ன செய்கிறான், வீட்டில் உட்காந்து அவருடைய தாயினுடைய அரவணைப்பில் உட்கார்ந்து என்ன செய்கிறான் அப்படின்னா, நல்ல முறையில் படித்து நிறையா கண்டுபிடிப்புகள் ஆராய்ச்சி செய்து நிறையா கண்டுபிடிப்புகள் கண்டுபிடித்து நிறைய பட்டங்கள் பெற்று என்ன அவார்டுகள் நிறையா பெற்று மிகச்சிறந்த விஞ்ஞானியாக என்ன செய்கின்றார், வளர்ந்து வருகிறார். திடீரென அவருடைய தாய் இறந்து விடுகிறார் என்ற செய்தி கேட்டு தன்னுடைய சொந்த ஊருக்கு தாமஸ் ஆல்வா எடிசன் வருகிறார். அந்த ஈமச்சடங்குகள் எல்லாம் முடிஞ்ச பிறகு ஏதோ ஒரு பொருளை, அவருடைய தேவைக்கான பொருளை வீட்டிலே தேடும்போது முன்னால் சிறு வயதிலே அவன் படித்த அந்த கடிதத்தை பார்க்கிறான். ஆகா, நாம் சிறு வயதில் படிக்கும்போது நம் தாயிடம் கொடுக்கப்பட்ட அந்த கவர் போல் தெரிகிறது. அந்த கவரை எடுத்து படிக்கிறான். அப்படியே ஆனந்த கண்ணீர் அவனுக்கு அப்படியே கண்ணீர் வருகின்றது. அந்த கடிதத்திலே என்ன எழுதியிருக்கிறது என்று தெரியுமா? உங்களது மகன் புத்தி சுவானம் இல்லாதவன், உங்கள் மகனுக்கு எங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க முடியாது. எப்படி? உங்களுடைய மகன் புத்தி சுவானம் இல்லாதவன், இந்த மாதிரி மாணவனுக்கு எங்களால் பாடம் சொல்லிக்க முடியாது, நீங்கள் வீட்டிலே வைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற அந்த கடிதத்தை பார்த்த உடனே அவன் அப்படியே ஆனந்த கண்ணீர். அப்போதுதான் தன்னுடைய தாயை நினைத்து பார்க்கிறான். நம்முடைய தாய் அன்று அதை மாற்றி எனக்கு சொல்லாவிட்டால் நான் இந்த இப்படி முன்னேறி இருப்பேனா நினைச்சு பார்த்து, அந்த தாயினுடைய அன்பையும் மறைவும் நினைச்சு பார்த்து, மலரும் நினைவுகளை நினைச்சு பார்த்து அப்படியே அவனுடைய அவன் அழும்போது தன்னுடைய வாழ்க்கையுடைய வெற்றிக்கு தாயுடைய நினைச்சு பார்க்குறான். அப்போ அவனுடைய தன்னம்பிக்கை, விடாமுயற்சி தான் அவனுக்கு வந்து அங்கே அவனுக்கு வெற்றியை கொடுத்தது என்பதை இதன் மூலம் என்ன செய்யலாம், நாம் வந்து தெரிந்து கொள்ளலாம். ஆகவே மாணவ செல்வங்களாகிய நீங்கள் அனைவரும் தன்னம்பிக்கையை விடக்கூடாது, விடாமுயற்சியை என்ன செய்யக்கூடாது, மேலே மேலே போய்கிட்டே இருக்கணும். ஏன்னா உடனே எவ்வளவோ கதைகள் நம்ம சொல்லலாம், நிறையா பேசலாம், நிறையாவே நீங்கள் என்ன செஞ்சுட்டீங்க, நிறையா பேசிட்டீங்க என்ன. அதனால் உங்களுடைய வாழ்க்கை ஒளிமயமாக அமைவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ்விடம் துவா செய்கின்றேன். மேலும் இந்த நிறுவனம் மென்மேலும் வளர வேண்டும்.
என்ன அருமையாக இங்கே உங்களுக்கு முதல்வர் வந்து அருமையாக கிடைச்சிருக்காங்க. அப்பப்போ நாங்கள் பேசிக்கிடுவோம். ஏன்னா மாணவர்கள் நம்மகிட்ட வந்து என்ன செய்கிறீங்க, நீங்கள் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இந்த நிறுவனம் மென்மேலும் வளர வேண்டும், இது போன்ற சிறப்பு நிகழ்ச்சிகளை அழைத்து மேலும் சிறப்பிக்க வேண்டும் என கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
Thank you, sir. Thank you.